Jeba here நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து முக்கிய நபர்கள் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. வெளியேறக்கூடிய எல்லா நபர்களும் Seeman மீதும் நாம் தமிழர் கட்சி மீது சில குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து காளியம்மாள் அப்படின்ற ஒரு களப்போராளி வந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்காங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்காம நான் விலகிக்கிறேன், என்னோட பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னைக்கு கிஷோர் கேசமி அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம். சார் சார் உங்களுக்கு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ந்து ஆட்கள் வெளில போயிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
பட் காளியம்மாள் அப்படின்ற ஒரு முக்கிய களப்போராளி மீனவர் சமூக சமுதாயத்தின் ஒரு அடையாளமாக இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் வெளில போயிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சியிலிருந்து நபர்கள் வெளியேறுவது அப்படின்றத மற்ற கட்சிகளுக்கு ஒரு மாதிரியும் நாம் தமிழர் கட்சிக்கு வேறு மாதிரியும் பொருத்தி தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உறுப்பினர்லேருந்து ஆரம்பித்து ஒரு பதவி, அதுக்கப்புறம் அடுத்த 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 பதவி, இப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட் பதவிகள்லாம் வந்து அதுக்கப்புறம் மேலே மாநில பதவி அப்படின்னு கொடுப்பாங்க. இப்படி தான் அந்த கட்டமைப்பே இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு விஜய் ரீசெண்டாக இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய ரசிகர்கள் அவங்கள அரசியல்படுத்தி அவர்களை வந்து முதல்ல உறுப்பினர்களாக கொண்டு வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவிகள் போடுறதுக்கு அதுக்கு சில கலந்தாய்வுகள்லாம் நடத்தி அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் அதுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்தி அதன் அதன் பிறகு கட்சியுடைய கொள்கைகள் பற்றி ஒரு விளக்க உரை நடத்தி இப்படி அப்புறம் மாவட்ட தலைவர்கள், இது மாவட்ட செயலாளர்களோ மாவட்ட தலைவர்களோ அந்தந்த கட்சிக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இப்படின்னு போட்டு இப்படி கொண்டு வராங்க. அதாவது அவங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அவங்களோட அவருடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கவங்களுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வெளியில் இருக்கக்கூடிய கட்சியிலேருந்து வரவங்களையும் எடுத்து இப்போ ஆதவ் அர்ஜுனன் போகிறாரு, நிர்மல் போகிறாரு, இது மாதிரி இருக்காங்க, ராஜ்மோகன் மாதிரியான ஆட்கள் சேர்றாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அவங்களுக்கும் பதவி கொடுத்து இப்படி பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. நாம் தமிழர் அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சேர்க்கையிலிருந்து அவர்களுடைய அந்த கட்சி கட்டமைப்பு என்பது வளரல. அவங்களுடைய கொள்கைகளை முதல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தினாங்க. அப்போ அந்த கொள்கை பரப்புரைகளை மக்கள்கிட்ட கொண்டு போகும்பொழுது மக்கள் ஏளனமாக முதலில் பார்த்தார்கள். இவர்கள் என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள், சின்ன பசங்க நாலு பேர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, இது போகிற ஊருக்கு வழி தேடுற மாதிரி தெரியலையே, இப்படின்னு தான் அவங்களுடைய இது ஆரம்பிக்குது. ஸோ உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கை, அதுக்கப்புறம் ஒரு கட்டுமானம், அதுக்கப்புறம் வந்து கொள்கை அறிவிப்பு, அந்த கொள்கை விளக்கத்திற்கு அப்புறம் அடுத்த கட்டம், இப்படியே அவங்க போகலை. அவங்க ஒரு கொள்கைகளை வகுத்து கொள்கிறார்கள். வகுத்து கொண்டு இந்த கொள்கையை பரப்புரையாக கொண்டு போகிறாங்க. பரப்புரையாக கொண்டு போகும்பொழுது மற்ற கட்சிகளுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு கட்டுமானம் அவருக்கு உடனே கிடைக்கல. மற்ற கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க செலவு காசு கையை விட்டு செலவு பண்ணி ஒரு கட்டுமானத்தை உருவாக்குவதற்கு அவங்கவுங்க வருவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஆம்பிஷன் இருக்கும், அரசியலில் நான் பயணிக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகள்னால் பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடியது அதிமுக, திமுக. அப்போ இந்த பிரதான கட்சிகளில் ஃபில் ஆயிடுச்சு. ஆர் எப்போ போட்ட போஸ்டிங் எல்லாமே இப்போ பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்களே மேலே வர்றதுக்கு முட்டிக்கிட்டு இருக்காங்க, முட்டி மோதுறாங்க. என்னென்னா நாங்கள் வந்து சீனியர்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு இவங்க வந்து உட்காரணும். இப்போ எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க அதிமுகலன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஒரு ஒரு மாவட்ட செயலாளர்களுடைய பதவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேராவது எலிஜிபிளாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே அந்த ஒரு போட்டி இருக்கும்.
ம்
அது வந்து யார் நிறைய செலவு பண்ணுறதுன்னு அவங்கவுங்க ஒரு ஒரு இதை காமிப்பாங்க. திமுகலையும் அப்படி தான். இப்படியெல்லாம் இல்லாமல் வெறும் பரப்புரைகளை வைத்து மட்டுமே கட்சிக்கான ஆதரவு என்பதனை திரட்டினார்கள். அந்த அந்த பரப்புரையை பார்த்து கவரப்பட்டு வந்தவர், அப்படி வந்தவங்க தான் நிறைய பேர். தன் தத்துவத்தை பார்த்து இந்த தத்துவம் வந்து அருமையாக இருக்குது, இதற்காக நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம், இந்த கட்சிக்குள்ளே வந்தால் பெரிய பதவி கிடைக்கும், உடனே நம்ம வந்து ஆட்சிக்கு வந்துடுவோம் இப்படின்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து சேர்ந்தவர்கள் தான் அவங்க. அந்த சித்தாந்தம் எனக்கு பிடிச்சிருக்கு, சமரசம் இல்லாத அந்த சித்தாந்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தவங்க. ஸோ இப்படி வந்தவங்க அந்த கட்சியில் உடனடியாக அவங்களுக்கு பிளாட்ஃபார்மும் கிடைக்கிது. இப்போது காளியம்மாள் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப டேலண்டட் பர்சனாலிட்டி, ரொம்ப நல்ல திறமை வாய்ந்த ஒரு நபர், எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு நபர் அவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் அங்கே உடனே கிடச்சிருது. அப்போ அந்த அதை பயன்படுத்திக்கிறாங்க. கட்சியை அவங்கள பயன்படுத்திக்குது, அவங்க கட்சியை பயன்படுத்திக்கிறாங்க, இர பரஸ்பரம் பயன்படுத்திக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஒரு சில ஈகோ கிளாஷ் வரலாம். இது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். இது ஏதோ நாம் தமிழ் கட்சியில் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். இது பூதாகாரமாக்கப்படுவது ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அதை எப்படிரா இந்த ஒரு கட்சி அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த மாதிரி படிப்படியாக தான் வரணும். இப்படி படிப்படியாக இல்லாமல் இந்த கட்சி ஒரு தினுசாக வேறு மாதிரி வருது. வெறும் பரப்புரைகளை மட்டுமே வச்சு ஒரு கட்சி எப்படி இவ்வளோ தூரம் வந்தது? எப்படி முப்பத்தி ஏழா முப்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள், முப்பத்தெட்டு லட்சம் வாக்குகள் எப்படி வாங்குது? நாம் அறுபது வருஷமாக ஐம்பது வருஷமாக அரசியல் பார்க்குறோம். நாம் அந்த நிலைமைக்கு ஏதாவது எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் வரத்துக்கு நமக்கு வந்து ஒன்று அகக்கவர்ச்சி, அதாவது சினிமா பின்புலம் இருக்கணும், இல்லை அடிப்படை கட்டுமானம் இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் ஒரு கட்சி எப்படி வருது? இல்லை நிறைய பொருள் செலவு பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கணும். அப்படி பொருள் செலவு பண்ணவங்களாலே முடியலையே. நம்ம பாரிவேந்தர்ட்ட இல்லாத பணமா அவரால் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலையே. நம்ம இவர் பேர் என்ன, ஏசி சண்முகம்கிட்ட இல்லாத பணமா? இவங்கெல்லாம் கல்வி தந்தைகள், இவங்கள்ட்டெல்லாம் இல்லாத பணமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஏசி சண்முகம்லாம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது படோடமாக ஆரம்பித்தாங்க அவங்களுடைய கட்சியெல்லாம். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே இருந்து பார்த்தும் அவங்கள கொண்டு போக முடியல. பாமக எடுத்துருவோம், ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போராடிய ஒரு கட்சின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஒரு திண்ணையாக போய் உட்கார்ந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியை வந்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு ஒரு திண்ணையிலையும் உட்கார்ந்து திண்ணை பேச்சுக்கள் நடத்தி அந்த அந்த மக்களை வந்து அரசியல் படுத்தி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அப்படி வந்த கட்சி அது. அவங்களே அந்த நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இதிலே அவங்க சுருங்க வேண்டிய ஒரு நிலையாயிடுச்சு. அப்படிலாம் இல்லாமல் தேர்தலுக்கு தேர்தல் தங்களுடைய வாக்குகளை அதிகரித்து கொண்டே போகக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் தமிழர் இருக்குது. அதோடைய ஒரே முகம் யாராக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சீமானா இருக்கார். இதில் ஏகப்பட்ட டேலண்ட் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அரசியல்படுத்தப்பட்டிருக்கான், முழுமையாக அரசியல்படுத்தப்பட்டிருக்கான். மற்றவங்களுக்கும் இதுக்குமான டிஃபரன்ஸ் என்னென்னா, இவன் சமரசம் இல்லாத அரசியல் செய்யும் பொழுது சித்தாந்தம் ஒன்றை மட்டுமே மனதில் உள்வாங்கி இருப்பான். அப்போ அந்த சித்தாந்தத்தில் முழுமையாக அவன் வந்து ஆழ்ந்து இருப்பான். நீங்கள் யாரையும் ஒரு மேடையை கொடுத்து பேச சொன்னீங்கன்னா அவன் பிச்சு உதறிடுவான் மேலே. இங்கே பெரிய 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 தலைவர்களாலே நாலு வார்த்தை கோர்வையாக பேச முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னும் பொழுது அங்கே சாதாரண ஒரு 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 நாம் தமிழர் தம்பியோ தங்கையோ கூப்பிட்டு மேடையில் ஏற்றி பாருங்க, அசத்தலாக பேசுவாங்க. அப்போது அந்த அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்கிறதுனால அதில் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு கட்டமைப்பு இல்லை அப்படின்னும் பொழுது உங்களால் வந்து எவ்வளவு நாளைக்கு நீங்கள் அந்த தேர்தல் அரசியலில் வெற்றி பெறாமையே நீங்கள் வந்து எங்களுடைய எண்ணிக்கையை மட்டும் நாங்கள் கூட்டிக் கொண்டே போகிறோம்னு சொல்லுவீங்க அப்படின்ற கேள்வி வருது. சரியா? அது இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் அட்வான்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா அது எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட் கிடையாது. இப்போ காளியம்மாள் இருக்காங்க, காளியம்மாள் இருந்த வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க கட்சியின் ஒரு முகமாக அறியப்பட்டாங்க. காளியம்மாள் இல்லை, அந்த இடத்துல இன்னொருத்தவங்க வந்து ஃபில்அப் பண்ண போகிறாங்க.
இல்லை, பிரச்சனையே அந்த இடத்துல தானே வருது. எல்லாருமே திமுகவை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதிமுக விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனால் நாம் தமிழரை ஒரே விஷயத்தை வச்சு தான் கார்னர் பண்ணுறாங்க. சீமான்ற ஒற்றை தலைமை மட்டும் அங்கே இருக்கிறாரு, அவர் மட்டும் எல்லாமே பண்றாரு, எங்களை வளர விட மாட்டாரு கட்சிக்குள்ளன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளில போனால் பல நபர்கள் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்களே.
கட்சியே இப்போ தானேங்க வளர்ந்துட்டுருக்கு.
ம்
கட்சியே ஒரு ஒரு தேர்ச்சி சமரசம் இல்லாத ஒரு அரசியல் செய்யும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த அபரிவிதமான வளர்ச்சியை நீங்கள் வந்து உடனே அப்படியே ஓவர் நைட் நீங்கள் பார்க்க முடியாது. அண்ட் இந்த கட்சியை இவ்வளோ லிமிடெட் சோர்சஸில் அவர் கொண்டு போகிறார். ஏகப்பட்ட பணத்தை கொட்டி அதன் அடிப்படையில் அப்படி அப்படி கொண்டு போகலை அந்த கட்சி. அப்படின்னும் பொழுது அவருக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஒரு தலைமை தான் முடிவு செய்ய முடியும், மற்றவங்கெல்லாம் அது அதை கேட்டு தான் போகணும். திமுகவில் ஸ்டாலின் சொல்கிறத மீறி யாராவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. சரி, கே நேரு மீறி ஒருத்தன் வளர முடியுமா? வளர முடியாது திருச்சியில். அப்படியே வளர்ந்தாலும் அன்பில் மகேஷ் மாதிரி ஒரு பின்னணியோடு இருக்கணும். உதவாநிதிக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு அது மாதிரி ஒரு பின்னணியோடு இருக்கணும், போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி. இப்படி தான் அந்த கட்சி இருக்குது. இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதிமுக தன்னை நிலைநாட்டிக் கொள்வதற்கே அவருக்கு இவ்வளோ வருஷம் எடுத்துருச்சு.
ஒரு ஆளுமை மறைந்து அடுத்த ஒரு தலைவர் வந்து அவர் அவரை நிலைநாட்டிக் கொள்வதற்கே கிட்டத்தட்ட நாலு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் அவர் அவரை அசர்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பார். மற்ற எந்த கட்சி வேணால் எடுத்துக்கோங்க, தேசிய கட்சியில் எடுத்துக்கோங்க, பாஜகவில் இன்றைக்கி டெல்லி யார் முடிவு பண்ணுதோ அவன் தான் மாநில தலைவர். நாளைக்கு வெளில போனால் போய் தான் ஆகணும். காங்கிரஸ்லேயும் அதே கதை தான். பாமகன்றது அது வந்து அவங்க ஃபேமிலி. அதை மீறி இப்போ அன்புமணியை மீறி இல்லை மருத்துவர் ராமதாஸை மீறி ஒருத்தர் ஏதாவது பண்ண முடியுமா? ஜி கே மணியோட எதுவும் பண்ண முடியாது. அது அப்படி அந்த அந்த கட்சியோடைய கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்குது.
இல்லை சார்,
திருமாவளவனை மீறி யாராவது ஒருத்தர் விசிகால ஏதாவது பண்ண முடியுமா?
இல்லை எனக்கு புரியுது. திருமாவளவனுக்கு அப்புறம் சங்கத்தமிழன் போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்,
சங்கத்தமிழன் போன்ற ஆட்கள் இருக்காங்க.
ம்
சங்கத்தமிழன் போன்ற ஆட்கள் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சின்னு சொல்கிறீங்க இல்லையா, என்ன கொடுத்துட்டார் திருமாவளவனுக்கு? இன்னமும் அந்த வன்னி அரசு இந்த குரூப் தானே கோல வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா வன்னி அரசுக்கே கூட ஒன்றும் பெருசாக எதுவும் கொடுத்தா மாதிரி தெரியலையே. ஆளூர் ஷானவாஸ் கொடுக்குற மாதிரி அதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதுவும் இருக்குது இல்லையா? அப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் இந்த பிரச்சனை இருக்குது.
இல்லை கரெக்ட் சார். பட்
ஆனால் சீமானோடது பூதாகரமாக்கப்படுகிறது. ஏன் பூதாகரமாக்கப்படுகிறது என்றால், இங்கே மீடியா வந்து சீமானை எப்படியாவது டார்கெட் பண்ணணும்னு மீடியாவுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
யார் சார் அந்த அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க?
திமுக தான், வேறு யாரு?
ம்
சீமான் மீடியாவை பயன்படுத்துகிறார். அவருடைய ப்ரெஸ் மீட்ஸு, அவர் பேசக்கூடியது, அது மீடியாவை அவர் கரெக்டாக அவர் பயன்படுத்துகிறார்.
ம்
மீடியாவை வைத்து திமுக சீமானை தாக்க தாக்க முயற்சிக்கிறது. இவ்வளோதான், இது ரெண்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சீமான் மிக சாமர்த்தியமாக அவருடைய கட்சியை வளர்த்து வைத்திருக்கிறார். மற்ற கட்சிகள் போல நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது.
இப்போ நாளை பின்ன சீமான் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு சூழல் வருதுன்னா அந்த கட்சி வந்து ரொம்ப பலவீனமாயிடும்ல.
தத்துவத்துக்கு மறைவு கிடையாதுங்க.
ம்
தத்துவத்தின் பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்தில் ஒரு ஒரு மாலுமிகள் இருப்பாங்க. இன்றைக்கு அந்த பயணத்துடைய மாலுமி வந்து சீமான்.
இல்லை சார், சீமான் எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. வெளில இருந்தா இல்லை போ, இல்லாட்டி வெளில போயிட்டே இருந்தா இரு அப்படின்ற.
அதுதானங்க எல்லா கட்சியும் வச்சுருக்காங்க.
ம்
எந்த கட்சி மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்துருக்காங்க இதில் இருந்து சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் இப்போ தா கிருஷ்ணன்லாம் எப்படி இறந்து போனார்? ஒரு கட்சியிலேருந்து நீ அந்த கட்சியோட தலைமைக்கு உட்படலைன்னா நீ அந்த கட்சியில் எப்படி பயணிப்பீங்க? நான் எழுத்து பேசி எழுத்து பேசி இருந்துனே இருப்பேன்வீங்களா? அப்படி ஜனநாயகம் உச்சபட்சமாக இருக்குது. கோஷ்டி பூசல்னு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலி கோஷ்டி பூசல் கிடையாது, உண்மையாகவே ஜனநாயகம் அது.
ம்
காங்கிரஸ் இருக்கிறது எல்லாரும் வந்து கோஷ்டி பூசல், கோஷ்டி பூசல் கிடையாது, அது ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சியிலேயே சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் எடுத்து நீங்கள் பேசி நீங்கள் அந்த கட்சியில் இருக்க முடியாது. வேறு யாரானாலும் நீங்கள் பேசலாம், கர்கேவை கூட நீங்கள் பேசலாம், விமர்சிக்கலாம். இவங்க மூணு பேரும் நீங்கள் விமர்சித்து அங்கே இருக்க முடியாது.
ஆனால் வெளில போகிற நாம் தமிழர்
அமித்ஷாவையும் மோடியும் நீங்கள் விமர்சித்து நீங்கள் பாஜக ஒரு நாள் பயணிக்க முடியுமா? ஒருத்தர் பயணிக்கிறார், சுப்பிரமணிய சாமி ஒருத்தர் பயணிக்கிறார், மற்றபடி வேறு யாராவது
இல்லை சார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து யார் வெளில போனாலும் அவங்க துரோகின்ற ஒரு முத்திரை குத்திடுறாங்கல்ல. அவன் துரோகிப்பா, தமிழின துரோகின்னு சொல்றாங்கல்ல. அப்ப இந்த கட்டமைப்புலாம் தலைமைக்கு தெரியும் தானே.
தமிழின துரோகி இல்லைங்க,
பட் தலைமை ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க?
அப்படி கிடையாது.
ம்
சி தமிழ் துரோகி அப்படின்றத விட இது வந்து என்னென்னா, இது ஆன்லைனில் நிறைய தாக்கத்தை வைத்து வளர்ந்த கட்சி இது, சரியா?
ம்.
அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நெரட்டிவும் ஆன்லைனில் தான் இருக்கும். அவங்க ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவாகவும் இருப்பாங்க. ஆன்லைனில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆன்லைன் பேசிஸாக வளர்ந்த கட்சி இது. யூடியூப் சேனலில் பரப்புரைகள் செய்து அவங்க கொள்கை பரப்புரைகளை கொண்டு போய் சேர்த்து அந்த மாதிரி வளர்ந்த கட்சி இது. அப்படின்றதுனால அவங்க ஹைப்பர் சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீ நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டு தலைவர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, நான் நிறைய ட்ரெண்டிங் பண்ணுறேன்னா நீ நிறைய ட்ரெண்டிங் பண்ணுறியான்னு. இத்தனைக்கும் ஒருத்தர் தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், எவ்வளோ பெரிய ஒரு பதவி அது. சின்ன குழந்தை மாதிரி அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஏற்று அந்த பக்கம் இன்னொருத்தன் வந்து அவன் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கட்சியுடைய தலைவர்னு சொல்லிக்கிட்டு கிறுக்கன் மாதிரி டிஷர்ட் ஒன்று மாட்டிக்கிட்டு கேனத்தனமாக சிரிச்சுக்கிட்டு எதையோ ஒன்று சம்மந்தமே இல்லாமல் பதில் சொல்லிக்கிட்டு கெட் அவுட் மோடி அப்படின்னு நினச்சி உளறிக்கிட்டு இப்படி இந்த மாதிரி இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு மெச்சூர்டாக இருக்க வேண்டிய ஒரு கட்சிகள்லேயே இது ரொம்ப சர்வசாதாரணமாக இன்றைக்கி வந்து இந்த அரசியல் இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சியில் வெளியில் போகிறவங்களை தப்பாக பேசுகிறது இயல்பாக நடக்கக்கூடியது. வெளியில் போகிறவங்களும் வந்து தலைமையை குறை சொல்கிறது அப்படின்றது நீ எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தானே. ஆனால் காளியம்மாவுடைய இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமான் அந்த மாதிரி எதுவுமே பேசலை. அவங்க போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம் அப்படின்னு அதோட
கண்டு கொள்ளாத ஒரு மனப்பான்மையில இருக்காரோ?
இல்லை. நீங்கள் சி தலைமை ஒன்று தானே இங்கே இருக்க முடியும்.
ம்.
தலைமை ஒருத்தர் தான் இருக்க முடியும். அந்த தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கிறது தான் நீங்கள் கட்சியில் இருக்க முடியும். தாந்தோணித்தனமாக ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசியிருந்தாங்கன்னா அது நடக்காது. நான் இவங்கெல்லாம் தாந்தோன்றித்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதற்கான ஸ்கோப் கூட நீங்கள் கொடுக்க முடியாது இந்த கட்சியில். எந்த கட்சியிலையுமே கொடுக்க முடியாது. அது இந்த கட்சியில் மட்டும் பூதாகரமாக பார்க்கப்படுது, எந்த கட்சியிலுமே கொடுக்க முடியாது. ஏய் இவ்வளோ பேசுகிற மீடியா எனக்கு சொல்லுங்கள், இந்த மீடியா ஹவுசஸ்லாம் இருக்காங்கல்ல, இவ்வளோ பேசுகிறாங்கல்ல ஜனநாயகத்தை பற்றி ஆச்சா போச்சான்னு, ஏ மீடியாவுக்கே வருவோமே, எடிட்டருக்கு எதிராக பேசி இருந்துட முடியுமா? ஒரு ஸ்டாஃப் இருந்துட முடியுமா? ஒரு கேமராமேன் இருந்துட முடியுமா எடிட்டருக்கு அகேன்ஸ்டாக பேசிட்டு? இத்தனை மீடியா ஹவுசஸில் எத்தனை மீடியா ஹவுசஸில் நோட்டீஸ் கொடுத்து இரண்டு நார்மலாக ரெண்டு மாதத்துல மூணு மாதம் நோட்டீஸ் தரணும் தரணுமா?
ம்.
ஒரே ஒரு மீடியா ஹவுஸ் காமிங்க, நோட்டீஸ் கொடுத்து வெளியில் அனுப்புகிறாங்கன்னு ஒருத்தரை காமிங்க.
மீடியான்னு சொல்லிக்கிறவங்க கூட அது பண்றது இல்லை.
இங்கேயாவது அரசியல் கட்சியிலையாவது வெளியில் போகிறவங்க தலைமையை சொல்லி பேசிட்டு போக முடியும்.
ம்.
அங்கே நீங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு போகிறீங்கன்னா இந்த எடிட்டர் அந்த எடிட்டரோட க்ளோஸாக இருப்பான், அந்த எடிட்டர் இந்த எடிட்டரோட க்ளோஸாக இருப்பான். ஃபோன் பண்ணி நீ வந்து சேர்த்துக்காத அப்படின்வான்.
ஏ. ம்.
அப்படி அவன் சொல்லலைன்னா கூட இவன் சேர்த்துக்க மாட்டான். ஏன்னா அங்கே நீ அங்கே பேசிட்டு வந்துட்ட, இங்கேயும் நீ தான் பேசுவ அப்படின்னு நீ ப்ராப்ளமேட்டிக் பர்சனாலிட்டி அப்படின்னு எடுக்கவே மாட்டாங்க.
உண்மை உண்மை.
சரியா? இது எல்லா இடத்துலையும் இருக்கிறதா இல்லை. பெரிய இவனுக்கு தான் என்னமோ அப்படியே ஜனநாயகத்தை தூக்கி நிற்க அப்படியே தூண்கள் மாதிரி பேசிட்டு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு காளியம்மாளை விளக்குனதுனால ஏதாவது சரிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் திருப்பி சொல்கிறேனேங்க, வாக்கு நாம் தமிழர் சித்தாந்தத்துக்கு அதன் மாலுமி அதன் முகமாக பார்க்கப்படக்கூடியவர் திரு சீமான் அவர்கள் தான்.
ம்.
அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஓட்டு.
நீ யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஒருத்தர் மறை ஒருத்தர் அந்த இடத்துலேருந்து விலகினால் இன்னொருவர் அதில் ஃபில் பண்ணுறதுக்கு ஆளுங்க நிறைய இருக்காங்க, ஏகப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. சான்ஸ் கொடுத்தா அவன் மேலே வரப்போகிறான் அடுத்தது.
எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பாக பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.